நம்ம இப்போ ஆசிக்கனா பார்த்தீங்கன்னா ஸ்னேக் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த இடத்த பற்றி கரைச்சி குடித்தவர். ஒரே ஒரு பெரிய கொஸ்டின், விரால் மீன் பிடிக்கணும்னா எந்த டயத்துக்கு போகலாம்? இந்த வியட்நாம் விரால் கிடச்சிருக்கு. ஒரு முக்கியமான கேள்வி, என்ன சைஸ்னா ஃப்ராக் யூஸ் பண்ணலாம் நாட்டு விராலுக்கு? இந்த விரால் பார்த்தீங்கன்னா வியட்நாம் விரால்னு சொல்கிறாங்க. இதை ஏன் வியட்நாம் விரால் சொல்கிறாங்கன்னு தெரில, ஆனால் பார்க்க நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் அப்படியே இந்த கோடு கோடாக இருக்குது, இதில் வந்து பிளெயினாக இருக்குது. வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிறுமுகையில் மீன் பிடிக்க வந்திருக்கோம். நம்மளோட ஃபேவரட்டான லுக்கான ராடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது கூடவே கோல்டன் ஈகிள் ரீலு, ரியல் வாரியரோட ஃப்ராக். இதை வச்சு என்ன பிடிக்க போகிறோம்னா வியட்நாம் விரால். இந்த விரால் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வளரும்னு சொல்கிறாங்க. நாட்டு விராலுக்கு வியட்நாம் விராலுக்கு போட்டி இருக்க ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய விரால் மீன் இருக்குது. நம்ம டீமில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாலு பேர் வந்திருக்காங்க. முக்கியமான ஆள் பார்த்தீங்கன்னா அருணண்ணா. அருணண்ணா பார்த்தீங்கன்னா இதே ஏரியாவை சேர்ந்தவர். அதனால் அவர் மீன் பிடிக்கிறதுல ரொம்பவே திறமையான ஆள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவுரி இந்த வியட்நாம் விரால்லாம் விரட்டி விரட்டி வேட்டையாடுற ஆள். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மளோட ராட் ரீலை கொடுத்து அது கூடவே இந்த ஃப்ராகை யூஸ் பண்ணி மீன் பிடிக்க சொல்ல போகிறோம். என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் மீன் பிடிக்க வந்திருக்க லொக்கேஷனை பாருங்கள் மக்களே. இதுதான் அந்த இடம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முள்ளுக்காடு. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதிரி ஓடுது. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வெறும் முள்ளாக இருக்குது. அந்த முள்ளுக்குள்ளே ஃப்ராகை போட்டு தான் பிடிக்க போகிறோம். இந்த இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான ஃப்ராகு. இந்த சாஃப்டான ஃப்ராகையே அவர் பார்த்தீங்கன்னா முள்ளில் போட்டு பிடிப்பார். எப்படி பிடிக்கிறாருன்னு பார்க்கலாம். என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப தூரம் பார்த்தீங்கன்னா வாக்கிங்லேயே போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல என்ன பிரச்சனைனா சத்தம் போடக்கூடாது. நம்ம டீம்மேட்ஸ் எல்லாம் தனித்தனியாக இருக்காங்க. இந்த ராடை யூஸ் பண்ணி ஸ்பெசிஃபிக்காக மீன் பிடிக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டுருக்கோம்.
அங்கே அடிக்க ப்ரோ, அங்கே தான் ப்ரோ மெயின் மெயின் அங்கே.
அங்கே கண்டிப்பாக அடிக்கும் அந்த இடத்துல. பார்த்து பார்த்து.
அவர் பார்த்தீங்கன்னா அந்த முள்ளுக்குள்ளேயே வீசிட்டார். முள்ளுக்குள்ளே வீசி ரெட்ரீவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு பாருங்கள். அதே நேரம் ஃப்ராகோட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. தண்ணியை கிழிச்சிக்கிட்டு அப்படியே ஒரு பாம்பு வர மாதிரி இருக்குது. ஃப்ராகோட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ரொம்பவே சூப்பராக இருக்குது ஆக்ஷன்.
ஃபாலோ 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 குட்டி தான். ம் செடியில் ஏறிடுச்சு.
ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக்கு மக்களே, மீன் அடிச்சிருச்சு. தரமான மீன் வேட்டை. ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக்கு மக்களே, மீன் அடிச்சிருச்சு. தரமான மீன் வேட்டை. வாணா வாணா வாணா, போடுங்கண்ணா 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 போடுங்கண்ணா. நல்ல ஒரு சைஸான நாட்டு விரால். ஆனால் அவர் இதுக்கு முன்னாடி பிடிச்சதெல்லாம் இதோட பெருசாக இருக்குது.
ஓ, சின்ன திருத்தம். இதுக்கு முன்னாடி பிடிச்சதான் நாட்டு விரால், இது வியட்நாம்.
வியட்நாமா?
இது வியட்நாம் வராது.
ஆனால் எடுத்து காட்டினா அப்போனா
அதோட டிஃப்ரென்ஸ் இருக்கும், அதில் காமிச்சிருக்கோம்.
நீங்கள் காட்டிடலாம், டிஃப்ரென்ஸ் காட்டிடுறேன்.
வியட்நாம் தனியாக இருக்கும், நாட்டு விரால் தனியாக இருக்கும்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா வியட்நாம், இது ஒரு டிஃப்ரென்ஸ்.
கொஞ்சம் சவுண்டாக. இது பார்த்தீங்கன்னா நாட்டு விரால். இப்போ நாங்கள் பிடிச்சது பார்த்தீங்கன்னா நாட்டு விரால் கிடையாதாம்மா, இது வியட்நாம் விராலாமா. இந்த விரால் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அண்ணன் பிடிச்சி வச்சுருக்காரு. இந்த விரால் பார்த்தீங்கன்னா இதான் நாட்டு விரால். நல்ல பெரிய சைஸு, ஒரு கிலோவுக்கு மேலே இருக்குது. ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய விரால். இதே பார்த்தீங்கன்னா வியட்நாம் விரால்னு ஒரு விரால் இருக்குது. இந்த விரால் பார்த்தீங்கன்னா வியட்நாம் விரால்னு சொல்கிறாங்க. இதை ஏன் வியட்நாம் விரால் சொல்கிறாங்கன்னு தெரில. ஆனால் பார்க்க நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. இது எப்படி நான் வளர்றது கம்மியாக இருக்குமா?
வளர்றது நாட்டு விராலோட ரெண்டு மடங்கு பெருசாக வளரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் அப்படியே இந்த கோடு கோடாக இருக்குது, இதில் வந்து பிளெயினாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மீன் நல்லா பெருசாக வளருங்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணு கிலோவுக்கு மேலே வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்த சைஸ் வரைக்கும் நான் பெரிய சைஸாக எதிர்பார்க்கலாம்
மேக்ஸிமம் இங்கே வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கேஜி வரைக்கும் இருக்கும் இந்த மீன்.
இந்த மீன்?
வியட்நாம் வந்து இது வந்து மேக்ஸிமம் ஒன்றரை கிலோ, ஒன்றரை கிலோ.
இதுனா நாட்டு விரால் ஒன்றரை கிலோ.
இது வந்து ரெண்டரை கிலோ வரைக்கும் வளரும்.
ஓகேண்ணா. நாங்கள் பிடிச்ச மீன் எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போக முடியும். போய் வேறு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். இங்கே என்னென்னா சத்தம் அதிகமாக இருந்தால் மீன் அடிக்க மாட்டேங்குது. அதனால் வீடியோ எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டீம்மேட்ஸ் எல்லாத்தையும் ஒரு ஒரு ஆளாக நிப்பாட்டிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் மூணு விரால் பிடிச்சிட்டோம். ஒரு விரால் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணுறதை வீடியோவே எடுத்தாச்சு. மிச்சம் ரெண்டும் எடுக்க முடியல. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு இடமா போய்கிட்டு இருக்கோம். போக போக பார்த்தீங்கன்னா நிறைய முள் அதிகமாக இருக்குது. போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லன்னு போய்கிட்டு இருக்கோம். நம்ம அருணண்ணா தான் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் யூஸ் பண்ணுற ராடு பார்த்தீங்கன்னா பிளாக் மாம்பா ராடை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. பிளாக் மாம்பா பார்த்தீங்கன்னா ஸ்னேக்கெட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாதையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து தான் போகணும் விரால் பிடிக்க. இருக்கலே விரால் பிடிக்க தான் ரொம்ப கஷ்டம். ரொம்ப ஈஸியாக இருக்கிறது என்னமோ அல்ட்ராலைட் தான் நினைக்கிறேன்.
கடவுளே.
அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். இந்த இடத்துல மீன் பெருசாக கிடைக்கல. சன்லைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகிடுச்சு. வெயில் அதிகமாக அதிகமாக மீனோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிரும். இப்போ நம்ம வேறு இடத்துல போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நிழல் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க முடியும். இப்போ நாங்கள் நிழலான இடத்த தான் தேடி போயிட்டுருக்கோம். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான எல்லா மீனையும் பிடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே நாட்டு விரால், நல்ல பெரிய பெரிய விராலாக கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியட்நாம் விரால், ஆ வழுக்குது.
நீங்கள் காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்திருந்தீங்கன்னா வியட்நாம் தவிர வேறு எதுவும் விழுந்திருக்காது.
இது பாருங்கள், இதான் வந்து வியட்நாம் விரால்னு சொல்கிறாங்க. இந்த வியட்நாம் விரால் கிடச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நாட்டு விரால். நாட்டு விரால் நல்ல சைஸு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும். நம்ம அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா நமக்காக மீன் பிடிச்சாரு. ஒரு இது அருண் அண்ணா மீன் பிடிச்சி கொடுத்தாரு. நம்மளோட பிளாக் மாம்பா ராடில் பிடிச்சிருக்காரு. ரீல் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஈகிள் லுக்கானாவோடது. லைன் பார்த்தீங்கன்னா நம்ம அல்ட்ரா லைட் பிரைட் தான் போட்டிருக்கோம், வெறும் பதினாறு எம்எம். அதுலேயே பார்த்தீங்கன்னா மீனை வந்து பிடிச்சிட்டாரு. ஆனால் ராட் ரீல் எப்படி இருக்குது?
செமையாக இருக்குது ப்ரோ.
நல்லா இருக்கா?
ம் நான் யூஸ் பண்ணுற சீசரோட அது பெஸ்ட்டு.
ஆ சூப்பராக்கா.
சூப்பராக இருக்குது ப்ரோ, ஸ்மூத்தாக இருக்குது.
அப்புறம் அண்ணா ஒரே ஒரு பெரிய கொஸ்டின், விரால் மீன் பிடிக்கணும்னா எந்த டயத்துக்கு போகலாம், எப்போ பிடிக்கலாம்?
ம் பெஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு ஒம்பது மணி வரைக்கும்.
ஆ ஓகேண்ணா
வெயில் வந்துருச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் கிடைக்கிறது ரேர்.
ஓகேண்ணா. இப்போ ஈவினிங் டைம் பெஸ்ட்டாக மார்னிங் டைம் பெஸ்ட்டாண்ணா?
சொல்லப்போனால் வெயில் டைமை விட நல்லா இருந்தால் இப்போ இன்றைக்கே பார்த்தீங்கன்னா வெயில் இல்லாமல் ஃபுல்லாக ஈவினிங் வரைக்கும் வெயில் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஈவினிங் வரைக்கும் கூட உங்களுக்கு டைம் எந்த டைம் வேணால் எந்த டைம் வேணால் பிடிக்கலாம்.
இப்போ எந்த டைம் வேணால் பிடிக்கலாம், வெயில் தான் நமக்கு பிரச்சனை.
வெயில் தான் பிரச்சனை.
ஓகே. அப்புறம் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்க ஒரு முக்கியமான கேள்வி, என்ன சைஸ்னா ஃப்ராக் யூஸ் பண்ணலாம் நாட்டு விராலுக்கு?
நாட்டு விராலுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா forty mm length length forty mm இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெஸ்ட்.
forty. ஓகேண்ணா ஓகேண்ணா. மயில் விராலுக்கு அவுரிக்கு?
மயில் விராலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சைஸும் கூட எடுத்துக்கலாம். என்ன சொல்கிறது, இப்போது சிக்ஸ்டி எம்எம்லேருந்து அதுக்கு மேலே எவ்வளோ பெருசு வேணாலும் போட்டுக்கலாம், மீன் சைஸை பொறுத்து.
ஓகே ஓகேண்ணா. ஓகே மக்களே, உங்களுக்கு தேவையான எல்லா டவுட்டும் வந்திருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறது எப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா நாட்டு விரால், அவுரி இதெல்லாம் பிடிக்கல ரொம்பவே ஃபேமஸான ஆள்.
ராட மட்டும்.
அவர் பயங்கரமாக மீன் பிடிப்பார். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் எல்லாத்தையும் லைவாக காட்டுற ட்ரை பண்ணுறோம்.